சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா.
போஜனம் செய்திடவாராயோ, போஜனம் செய்திடவாராயோ. தவராஜனே சபரி வாசனை மலை கடந்து போஜனம் செய்திடவாராயோ. கன்னிமார் நடத்தும் அன்னதான மலர் பூஜையில் போஜனம் செய்திடவாராயோ.
சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா.
போஜனம் செய்திடவாராயோ. தவராஜனே சபரி வாசனை மலை கடந்து போஜனம் செய்திடவாராயோ.
சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா.
நாவில் கரைந்திடும் பால் பணியாரம் மாவினை விடி அறுவகை லாடம் பூவினும் மெல்லிய வெண் பணியாரம் மாவினம் தருகிற மோதக வகையும் முழங்கை வழிந்திடும் மக்கார அடிசலும் குழந்தைகள் விரும்பிடும் சிறுமணி பூந்தியும் சிறு சிறு கிண்ணத்தில் சித்திர அன்னங்கள் மொறு மொறு வடகம் மாவடு ரகங்கள் மணக்க மணக்கவே இன்னும் பல வண்ணங்கள் விருந்தை சிறப்பிக்கும் வித வித கறிகள் இவையாவும் செய்து படைத்திட ஆசை. ஆனாலும் நாங்கள் ஏழை என்றோ ஏழை கேற்ற சிற்றுண்டி செய்தோமே பகவானே, எடுத்து உண்ண வர வேண்டும் பெருமானே.
ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா.
போஜனம் செய்திடவாராயோ தவராஜனே சபரி வாசனை மலை கடந்து போஜனம் செய்திடவாராயோ.
சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா.
அவியல் துவையல் எழுவகை பொரியல் பச்சடி கிச்சடி பருப்பு உருண்டை எரு சரி ஒப்பேரி இடியஞ்சக்கை என்னவே இனிக்கும் முன்னி அப்பமும் சொன்னது நிலைக்கும் சொஜ்ஜி மொத்தமும் மன்னரும் சுவைக்கும் மனோகரமும் தின்னவே மயக்கும் தேன் குழல் வகையும் உள்ளமே விரும்பும் வெள்ள சீடையும் அல்லவே உதிரும் மதிரச வகையும் மெல்லவே கரையும் மைசூர் பாகும் பரிமாறி உனக்கு படைத்திட ஆசை ஏதோ முடிந்ததை உமக்களித்தோம். கம்பங்குடி சென்றது போல் வருவாயே பகவானே, அன்னம் உண்டு அன்பை எழுதி தருவாயே.
ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா.
போஜனம் செய்திடவாராயோ தவராஜனே சபரி வாசனை மலை கடந்து போஜனம் செய்திடவாராயோ. கன்னிமார் நடத்தும் அன்னதான மலர் பூஜையில் போஜனம் செய்திடவாராயோ.
சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா.
போஜனம் செய்திடவாராயோ. ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே
சரணமையப்பா.
படைத்தவனே கோடி பிரம்மாண்ட நாயகனே
சரணமையப்பா. சரணமையப்பா.
குறை பொறுத்தருள வேண்டும் பகவானே.
சரணமையப்பா.
மன்னித்தருள வேண்டும் பகவானே.
சரணமையப்பா.
என்கின்ற பெருவரம் தர வேண்டும் பகவானே.
சரணமையப்பா.
பிறந்தால் உனை என்றும் மறவாமை நிலை வேண்டும் பகவானே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.